வணக்கம் hellothozha.
வணக்கம் hellothozha.
News பாத்தியாப்பா நேத்து?
பார்த்தேன்.
ஒரு அரசியல்லையே முக்கியமான நாள் நேத்து. எல்லா அரசியல் தலைவர்களும் பசும்பொன் முத்துராமலிங்கம் அவரோட நினைவிடத்துக்கு போயிட்டு மாலை மரியாதை எல்லாம் செலுத்திட்டு வந்தாங்க. என்ன ஒரு விஷயம் இப்ப பேச்சு பொருளா ஆயிடுச்சுன்னா, தொண்டர்கள் அப்படின்னாலே எப்போ தொண்டர்களா அப்போ நாடி நரம்பு எல்லாம் உடல் மண்ணுக்கு உயிர் அப்படின்ற மாதிரி இருப்பானுங்க. இந்த வாட்டினா அவனுங்களே மிஞ்சுற அளவுக்கு, தவெக தொண்டர்களே மிஞ்சுற அளவுக்கு டஃப் காம்படிஷன்.
ஆமா ஆமா.
அனில் 2.0 அப்படின்ற வெர்ஷன்ல வந்து பசும்பொன் முத்துராமலிங்கம் அவரோட நினைவிடத்துக்கு போய் மரியாதை செலுத்துறதுக்கு இளைஞர்கள்லாம் போனாங்க. அவங்க எப்படி போயிருக்காங்க, என்ன ஒரு அட்டூழியம் செஞ்சு போயிருப்பாங்க, அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க அம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க, எங்க கட்சி மீட்டிங் வரவங்களுக்கெல்லாம் நாங்கள் 500 ரூபாய் தருவோம், பிரியாணி பொட்டலம் ஃப்ரீயா தருவோம் அப்படின்ற மாதிரி யார் கூப்பிட்றா, எதுக்காக கூப்பிடுறாங்க, நம்ம எதுக்கு போறோன்னே தெரியாம ஒரு சில கூட்டம்லாம் போவாங்க. அந்த மாதிரி கூட்டம் மாதிரி தான் இருக்கு பாக்குறதுக்கு. ஆமா, இந்த பசும்பொன் முத்துராமலிங்கன்னா உனக்கு யாருன்னு தெரியுமா?
நம்மளுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம வீடியோல. ஆனா
இப்படிதான் அங்க போன கூட்டமே எனக்கு தெரிஞ்சு இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் யாரு, எதுக்காக அவரை வந்து இப்படிலாம் வணங்குறாங்க, அவ்வளவு பெரிய முக்கியமான நாளா எதுக்கு அவரோட பிறந்த நாளும் அதுக்கப்புறம் இறந்த நாளும் சேர்த்து கொண்டாடுறாங்க அப்படின்ற விஷயம் நிறைய பேர் தெரியாமலே போயிடுது. அந்த மாதிரி கூட்டம் தான் இவங்களும் நினைக்கிறேன். ஒரு ஸ்டெப் இன்னும் அதிகமா போய் இந்த பஸ் மேலாம் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம காலேஜ் பசங்களாம் பாத்தீங்கன்னா, இது ஏன் ரூட்டுப்பா, நான் தான் ரூட்டு தலை, நான் சொல்றதான் இங்க நடக்கணும் அப்படின்ற மாதிரி பஸ்ல ஏறி அலப்பெல்லாம் பண்ணுவாங்க காலேஜ். அது ஒரு என்ஜாய்மெண்ட் அவங்களுக்கு. ஆனா இந்த இடத்துல வந்துட்டு ஏறி இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த வீடியோ சோசியல் மீடியா நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொரு விஷயம்னா, சொன்ன மாதிரி அங்க இருக்க பசங்களுக்கு யாருக்குமே வந்து முத்துராமலிங்கம் பத்தி எதுவுமே தெரியாது. அவங்கள பார்த்தாலே தெரியுது எதுக்கு போறாங்க, எதுவுமே தெரியல, அவங்க பாட்டு கத்திட்டு போறாங்க. இதுல பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, என்ன அப்படி ஒரு உற்சாகம்? இப்ப தவெக என்னன்னா கூட அவங்கள சரி வச்சுக்கோங்க, ரசிகரோட ஃபேன்ஸ் நான் பார்க்க போறேன்னு போவானுங்க, ஏதோ ஒரு உற்சாகம் வச்சுக்கோ. இதுல என்ன ஒரு உற்சாகம் அவங்களுக்கு? என்ன அந்த கட்சி கொடியெல்லாம் என்னமோ வச்சு சொல்லிட்டே போறானுங்க, அதை கத்திட்டே போறானுங்க. அதாவது இது ஒரு அரசியல் விழா, ஒரு தேசிய தலைவர் இவரு, ஓகேவா? அவரோட விழாவை எப்படி கொண்டாடும், எல்லாருக்கும் பொதுவான ஒரு விழா இப்படி கொண்டாடுறது. ஆனா இதை வந்து ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி மட்டும் சேர்ந்து இது எங்களோட விழா, எங்களோட கம்யூனிட்டி தலைவர் இவரு, இவரு கொண்டாடுறது வந்து எங்களோட விழா அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒண்ணு எடுத்து பண்றாங்களா, இதுதான் வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயமா மாறிட்டு இருக்கு இப்போ. சரி, இவங்க யங்ஸ்டர்ஸ் என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. இன்னொரு அந்த லேடிஸ் பாத்தியா, கார்ல உட்காந்து பிபி ஊதிட்டு போறாங்க, என்ன மோட்டிவோ. சரி அது விட்டுருங்க. போயிட்டு அந்த இடத்துல என்ன நினைச்சு பாத்தியா, அங்க ஒரு கொடூர சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு.
பார்த்தேன்.
பார்க்கவே நம்மளுக்கு வந்து பத்திரி டென்ஷன் ஆகிற மாதிரி இருக்கு அந்த வீடியோ. அதை மூலம் போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
எப்பா என்ன அடிடா பாவிங்களா, என்ன இவ்வளோ அடிக்கிறாருன்னா அங்க என்ன நடந்திருக்கு, என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறாங்க நீ?
அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, அங்க அடிச்சார்ல, அவரோட பேர் வந்து ஸ்ரீதர் வாண்டே. அவர் வந்து எதனால அவர் அடிச்சாரு அப்படின்னா, இங்க இப்போ நீங்க வந்து இங்க வணங்கிட்டீங்க, நீங்க மரியாதை பண்ணிட்டீங்க, உங்களை மாதிரி நிறைய பேர் வெளில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க சீக்கிரமா இந்த இடத்த விட்டு கிளம்புங்க.
ம். ம். ம்.
அதாவது அவர் வந்த உடனே நீங்களாம் உள்ள வரக்கூடாது, நீங்க போங்க அப்படின்லாம் அவர் துரத்தல அந்த பூசாரி.
ம். ம்.
அவர் வந்துட்டு நீங்க பண்ணியாச்சுல, மரியாதை பண்ணியாச்சுல, உங்களை மாதிரி நிறைய பேர் வெயிட் பண்றாங்க, கொஞ்சம் சீக்கிரமா போங்க. ஏன்னா க்ரௌட் வந்து அதிகமா இருந்துச்சு. ஏன்னா தமிழகத்துல எல்லாருமே அங்க போயிருக்காங்க. ஸோ வந்துட்டு அவர் மட்டுமே அவ்வளோ நேரம் இருக்கும்போது அந்த ஒரே நாள் அவங்க எல்லாருமே பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் அப்படின்ற ஒரு மோட்டிவ்ல தான் அந்த பூசாரி சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்குள்ள அவர் வந்துட்டு, நான் யார் தெரியுமா, நான் எந்த சாதி தெரியுமா அப்படின்ற மாதிரி சாதி வெறியை கொண்டு தான் அவர் அடிச்சிருக்காரு.
ம்.
அடிச்சது மட்டும் இல்லாம, இல்ல நான் இங்கதான் உட்காருவேன் அப்படின்ற மாதிரி அடம் பிடிச்சி உட்காந்துட்டு இருக்காரு.
தர்ணா போராட்டம். அடுத்த தலைவர்கள்லாம் வந்து உள்ள வராங்க, வந்து மரியாதை செலுத்துறதுக்கு யாரையும் உள்ள வர விடல, உட்காந்து தர்ணா போராட்டம். அப்படி என்ன அந்த பூசாரி பண்ணிட்டாருன்னு தெரியல. அதுதான் அந்த சாதி வெறின்றது. அவர் உட்காந்து போராட்டம் நடக்கும்போது என்ன நினைச்சுன்னு தெரியுமா, என்ன ஆச்சுன்னா அதுக்கப்புறம் வராங்க டிடிவி தினகரன், அப்புறம் வந்து செங்கோட்டையன் அவர்கள்லாம் வராங்க. வந்து நான் கூட நினைச்சேன் தலைவர்கள்லாம் வந்துட்டாங்க, அரசியல் கட்சி தலைவர்லாம் வராங்க, ஒரு ஏஞ்சல் நம்ம போராட்டம் கலப்பிலான்னு பார்த்தா இவங்க போய் கெஞ்சிட்டு இருக்காங்க. போயிட்டு ஐயோ அவ்வளோ எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, பூசாரிங்களா கொஞ்சம் அப்படி போங்க, ஒரு 5 நிமிஷம் இருங்க, ஒரு 5 நிமிஷம் இருங்க, அவர் போட்டோன்னு செங்கோட்டையன் கையெடுத்து கும்புறாரு. கையெடுத்து கும்பிடும் போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஆகா ஒரு சாதி தலைவரை பிடிச்சா அதுல கிடைக்கிற சாதி ஓட்டுக்கு இவ்வளோ வெயிட்டா அப்படின்னு. கையெடுத்து கும்பிட்டா என்னமோ நம்ம குழந்தை ஏதோ ஒரு அடம் பிடிச்சா எழுப்ப மாட்டோம், எழுந்துருமா எழுந்துருமா போயிடலாமா அப்படி கெஞ்சுறாங்க. அவரு போயிட்டு பார்த்து அந்த வீடியோ அப்புறம் நம்ம ஆட் பண்ணலாம் பாருங்க.
ஆனா குழந்தைகளை கூட வந்துட்டு என்ன அடம் பிடிச்சி நீ வா அப்படின்னு சொல்ற ரெடி போட்டு தான் கூட்டிட்டு போவாங்க. ஆனா இந்த இடத்துல யாரும் கெஞ்ச மாட்டாங்க.
அப்புறம் ஏஞ்சுதான் இதுக்கப்புறம் தான் ஃபன்னே, எழுந்து மாலை போடணும். சரியா யாராவது சமாதி பார்த்துவாங்க, கெத்து விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தாரு போல. பிஞ்சு போன மாலை சைட்ல இருந்து வாங்கி எடுத்து பிஞ்சு போன மாலையை தூக்கி அவங்க தலைவருக்கு வந்து அப்படி ஒரு மரியாதை செலுத்தி நான் இன்னைக்கு தான் பார்த்தேன்.
இது மட்டும் இல்ல, இது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தேன்னா, இந்த முத்துராமலிங்க ஃபாலோ பண்ற ஒரு பர்சன் தான் இவரும். இவர் வந்துட்டு ஏர்போர்ட்ல நின்று அங்க வந்துட்டு நம்ம விஜய் சேதுபதி இருக்கார்ல, அவர் எவ்வளவு பெரிய ஆக்டர் நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
அவர் வந்து நம்ம புனித் ராஜ் இருக்கார்ல, அவர் ஒரு சூப்பர் ஸ்டார் தான். அவர் இறந்தாருன்னு சொல்லிட்டு அவருக்கு இரங்கல் தெரிவிச்சுட்டு ஏர்போர்ட்ல வந்துட்டு இருந்தாரு. ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கும்போது அவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு போல, நீ ஏன் முத்துராமலிங்கம் அவரை வந்து மரியாதை செலுத்த வரல, அவரோட அஞ்சலி செலுத்தி நீ ஏன் வரல அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு வந்து யார் அவர் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு வந்து அவரு யாருன்னே தெரியாதா அப்படின்ற மாதிரி வந்து இவர் போய் தாக்க வந்து ட்ரை பண்ணியிருக்காரு.
ஓ ஆமா, எட்டி உதைச்சாங்களே விஜய் சேதுபதியை, நானும் பார்த்தேன் அந்த வீடியோ.
ஆமா,
ஆனா அதுக்கப்புறம் என்னன்னா அப்படிலாம் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது விஜய் சேதுபதி வந்து அவர் எட்டி உதைச்சார்ல, அவர் கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு ஆள் போல அவரு, நீயே வந்து ஏன் எங்க தலைவருக்கு நீ மாலை போடல அப்படின்ற மாதிரி செஞ்சிருக்காங்க. இது இன்னொரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, பேனர் ஒன்று வைக்கிறாங்க. அந்த பேனர்ல எப்படின்னா முத்துராமலிங்க அவரோட போட்டோவையும் அம்பேத்கர் போட்டோவையும் சேர்த்து வச்சு ஒரு பேனர் போட்டு கீழே வந்து ஒரு 2 லைன் சாமியை கும்பிட கூட கூடாது சாதியை பாக்குறவன்ற மாதிரி போட்டிருக்காங்க. அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகுது. நீங்க எப்படி எங்க தலைவரையும் அம்பேத்கரையும் சேர்த்து வச்சு நீங்க ஒரு போட்டோ போடுவீங்க அப்படின்ற மாதிரி.
யாருங்கிறது முக்கியம் இல்லைண்ணா, யாருங்கிறது முக்கியம் இல்ல.
பெர்மிஷன் வாங்கிருக்கீங்களா இல்லையா?
தேவர் இருக்காங்க. அம்பேத்கர்வாதிகள் சார்பாக
அம்பேத்கர் தேவருங்கிறதுலாம் அவசியம் இல்லைங்க. ஃபிளெக்ஸுக்கு பெர்மிஷன் வாங்கணும். முதல்ல கலட்டுங்க.
சொல்லபடி பார்த்தா ரெண்டு பேருமே வந்து சாதி எதிர்க்கிறவங்க தான். நம்ம இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும்னா, நம்ம முத்துராமலிங்கம் இருக்கார்ல, அவர் வந்து சாதி வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு ஆள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எவன் ஒருத்தன் வந்து சாதி பேரை வச்சு அரசியல் பண்றானோ அவ என் நெஞ்சை கிழிச்சிட்டு என் ரத்தத்தை குடிக்கிறதுக்கு சமம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு தலைவர் சொன்ன விஷயத்த இவங்க ஃபாலோ பண்ணியிருந்தா, துளி ஃபாலோ பண்ணா கூட இவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்களா? இன்னொரு என்னன்னா, இது வந்து அவர் ஒரு தேச தலைவர், ஓகேவா? ஒரு தேச தலைவர்னா இது வந்து எல்லாருமே கொண்டாடணும்னு ஒரு பொதுவான ஒரு விழாவா, ஒரு பொதுவான நிகழ்ச்சியா தான் இருக்கணும். ஆனா ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டும் இதை தனியா எடுத்து வச்சுட்டு இவர் எங்க கம்யூனிட்டியை சேர்ந்தவர், இதை வந்து நாங்க தான் மரியாதை செலுத்துவோம், எங்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்னு இவங்க எடுத்து பண்றது வந்து வருஷம் வருஷம் இந்த விழா நடக்கும்போது வந்து நம்மளுக்கு ஒரு பயம் தான் வருது. இது ஒரு பொதுவான நிகழ்ச்சியா போக மாட்டுது, ஒரு அரசு நிகழ்வா போக மாட்டுது. எப்படியோ அவங்க தான் அங்க வந்து ஒரு வெயிட்டுன்னு காட்டுவாங்க அப்படின்ற ஒரு பயம் நம்மளுக்கு வருது. இன்னொன்னு என்னன்னா, இவங்க என்னதான் நான் ஒரு ஆண்ட பரம்பரை, நான் ஒரு மன்னர் பரம்பரைன்னு பேசிக்கினாலும் வெள்ளையன் காலத்துல இவங்க எப்படி இருந்தாங்க பார்த்தல இவங்களுக்கெல்லாம்.
வெள்ளையருங்க வந்து இவங்க அடிமைப்படுத்தும் போது கூட அவங்க இவங்களுக்காக குரல் கொடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா முத்துராமலிங்கம். அவர் வந்து இந்த குற்றப்பரம்பரை, ஜமீன்தார் முறை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துக்கு வந்து குரல் கொடுத்திருக்காரு. இது குற்றப்பரம்பரை அப்படின்னா தாழ்த்தப்பட்ட சாதியக்காரங்களை வந்துட்டு ஈவினிங் ஆயிடுச்சுன்னா நீங்க எல்லாம் வந்து கைரேகை வச்சுட்டு போகணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து ஆங்கிலேயர் வந்து சட்டம் போட்டாங்க. ஆனா இந்த சட்டத்துக்குள்ள எதிர்த்து பேசினவர் தான் இவரு. ஜமீன்தார் முறைன்னு சொல்லிட்டு அது எப்படின்னா ஒரு சில பேர் ஜமீன்தாரை வந்துட்டு அவங்க அடிமைப்படுத்தினாங்க. அவங்களையும் வந்துட்டு எதிர்த்து வந்து இல்ல சக மனுஷனுக்கும் வந்து எல்லா உரிமையும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அதுக்கும் குரல் கொடுத்து பேசினவர் தான் இவரு. அதையும் தாண்டி ஆலய பிரவேசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை வந்து இவரே புதுசா கொண்டு வந்தாரு. அது எப்படின்னா ஒரு சில மக்கள் தான் வந்துட்டு நீ இந்த சாதிக்காரன் மட்டும்தான், அதான் மேல் சாதிக்காரன் மட்டும்தான் இந்த கோயிலுக்குள்ள போகணும், இவங்க மட்டும்தான் இந்த கோயிலுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே உடைச்சு இல்ல நான் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களோட நானும் போவேன், என் கூட அவங்களும் வருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து அந்த ஆலயத்துல கூட்டிட்டு போனவர் தான் இவரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் அவர் வந்து ஒரு விஷயம் கூட சொல்லியிருப்பாரு, அரசியல் ஆன்மீகமும் வந்து ரெண்டு கண்ணு மாதிரி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவரை வழிபடுற இவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு அது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு.
ஆமா, அரசியலும் ஆன்மீகமும் எனது ரெண்டு கண்கள் அப்படின்ற மாதிரிதான் இவரோட கொள்கை வந்து ஃபுல்லாவே போச்சு. இவரை பின்பற்றவர்கள், இவர் என்னோட தலைவர் அப்படின்னு பின்பற்றவங்க வந்து இந்த மாதிரி ஒரு அராஜக நடவடிக்கையில ஈடுபடுறது வந்து கண்டிப்பா நம்ம கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னொன்னு என்னன்னா, நம்ம ஸ்ரீதர் வாண்டே இவர் பண்ண ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா ஒரு சரியான ஒரு விஷயமே இல்லை. அவர் அடிச்சா திரும்பி அடிக்க முடியல அவரை. அதை பார்த்தோன்னா அப்ப அங்க இடத்துல என்ன ஒண்ணு தடுக்குதுன்னா, நான் உயர்ந்த சாதி, நீ கீழே இருக்க, என்னை எத்தனை அடிச்சிட முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு திமிரதா பண்ணியிருக்காரு. அது யாருமே கேட்கல. அதோட பண்ண தப்பையும் மீறி அவரு தர்ணா போராட்டம் பண்றாரு. இது எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. அவர் அந்த மாதிரி ஒரு என்னதான் அங்க என்ன ஒரு விஷயம் நடந்திருந்தாலுமே ஒரு சக மனிதனா அப்படி யாரும் செவுல அடிக்க மாட்டாங்க. அது என்ன ஒரு தப்பாவே இருந்திருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்க ஒரு மனுஷரை போயிட்டு அவர் செவுல அடிச்சது வந்து உண்மையிலேயே கரெக்டா தப்பா, உங்க கண்ணோட்டம் எப்படின்றத வந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க.
hellothozha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நன்றி.
வணக்கம்.